கும்பகோணம் அருகே உள்ள மேல காவேரி கிராமம். இங்கே விவசாயம் செய்து வாழும் MA பட்டதாரி அம்பலவாணன். உணவை உண்ணும் முன் ஒரு பிடி உணவை இறைவனுக்காக வைப்பது அவரின் அன்றாட வழக்கம். ஒரு நாள் நண்பருடன் சென்னைக்கு செல்லும் பேருந்து திண்டிவனத்தில் நின்றது. அம்பலவாணன் சாலையோரம் அமர்ந்து தன் பெட்டலத்தை திறந்து பாதி இட்லியை இறைவனுக்காக விட்டு வைத்தார். அதே சமயம் தாடியுடன் அழுக்கு உடையுடன் இருந்த மனநலம் பாதித்த ஒருவர் ஓடி வந்து அந்த பாதி இட்லியை ஆர்வத்துடன் சாப்பிட்டார். அந்த காட்சி அம்பலவாணனின் மனதை பதைத்தது. இவர்களுக்கு பசித்தால் யார் சாப்பாடு கொடுப்பார்கள்? யார் இவர்களை கவனிப்பார்கள் என்ற கேள்வி அம்பலவாணனை விடவில்லை. உடனே செயலில் இறங்கினார். கும்பகோணம் சுற்று வட்டாரத்தில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் பட்டியலை தயார் செய்தார். சங்கராச்சாரிய சுவாமிகளிடம் இந்த பிரச்சனையை எடுத்து சொன்னார். செய்வது நல்லது, ஆசீர்வாதம் உண்டு என சுவாமிகள் ஊக்கமளித்தனர். ஒரு கிறிஸ்துவ பாதிரி, நாங்கள் தினசரி முட்டை பிரியாணி கொடுப்போம், மனநலம் கொஞ்சம் மேம்படும், ஆனால் முதலில் கழுத்தில் சிலுவை அணிய வேண்டும், ஜபம் செய்ய வேண்டும் என்று நிபந்தனை வைத்தார். அந்த சூழ்ச்சிக்கு அம்பலவாணன் ஒருபோதும் சரணாகவில்லை. அவர் மனைவியின் உதவியுடன் தினசரி வீட்டிலேயே உணவு சமைத்தார். 60 உணவுப் பொட்டலங்களை காலையில், மாலை எல்லா நாட்களிலும் 6 ஆண்டுகளாக இவரே நேரில் சென்று வழங்கி வருகிறார். இந்த பணிக்கு முழு ஆதரவையும் அளித்தவர் RSS Kumbakonam taluka தலைவர் திருபுவனம் ஜெகதீசன். இன்று அம்பலவாணன் நடத்துகிறார் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக, முதியோருக்காக, மனநலம் பாதிக்கப்பட்டவருக்காக அன்னை கருணை இல்லம் நடத்தி வருகிறார் அம்பலவாணன். இதுவரை இறந்து போன 5 பேரின் உடல்களையும் மரியாதையுடன் தகனம் செய்துள்ளார். கருணை ஒரு வீட்டை உருவாக்க முடியும். அன்பு ஒருவரின் வாழ்க்கையே மாற்ற முடியும்.